இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, A man occupying an important and influential position in the society was often criticized for his honest and just way of dealing with things. ஒரு சமூகத்தில் பெரிய உயர்ந்த பொறுப்பில் இருந்த ஒரு மனிதன் அவன் செய்கின்ற நேர்மையான காரியங்களுக்காக விமர்சனம் செய்யப்படுகிறான். அவனை குறித்து குறை கூறுகின்றார்கள். இவ்வாறு நடந்து கொண்டிருந்ததால் ஒரு நாள் அவனுடைய நண்பன் அவனை பார்த்து கேட்கிறான், ஏன் நீ அவர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கக்கூடாது? Once his friend enquired of him, why don't you give fitting replies to your critics? அப்பொழுது அந்த மனிதன் பதில் சொன்னான், In my native town lives a, wid- a widow who has a dog. என்னுடைய கிராமத்திலே, என்னுடைய சொந்த ஊரிலே வசிக்கின்ற ஒரு விதவையானவளுக்கிடத்திலே ஒரு நாய் இருக்கிறது. அவள் ஒரு நாயை வளர்க்கிறாள். Whenever the moon shines, it goes out and barks all night. எப்பொழுதெல்லாம் சந்திரன் அல்லது நிலவு பிரகாசமாக ஒளிர்கிறதோ அப்பொழுதெல்லாம் அது வீட்டிற்கு வெளியே சென்று இரவு முழுவதும் குரைக்கும். இவன் சொன்ன இந்த பதிலை கேட்டு அவனுடைய நண்பனுக்கு சரியாக புரியவில்லை. The friend, confused on the example, asked, I didn't get you. What is about the dog and the moon? நீ சொல்லுகின்ற அந்த உதாரணத்தை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நிலவுக்கும் அந்த நாய்க்கும் என்ன இருக்கிறது என்று உன்னுடைய நண்பன் கேட்கிறான். அதற்கு அந்த மனிதன் பதில் கூறுகிறான், இரவு முழுவதும் அந்த நிலவானது பிரகாசித்து கொண்டே இருக்கிறது, ஒளிர்ந்து கொண்டே இருக்கிறது. The man continued, the moon went on shining, that's all.
பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கைகள், நம்முடைய யதார்த்தங்கள் அப்படித்தான். நாம் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் பிரகாசித்து கொண்டிருக்கின்ற பொழுது, பணி செய்து கொண்டிருக்கின்ற பொழுது, வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது, உயர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது பலவிதமான விமர்சனங்களுக்கும் வசைமொழிகளுக்கும் உள்ளாகிறோம். காரணம் என்னவென்றால், பலர் தங்களுடைய மனநிலையை பொறுத்தே நம்மை விமர்சிக்கிறார்கள். எப்படியாவது ஒரு காரணத்தை வைத்து நம்மை அவர்கள் நம்மை குறித்து வீணாக பேசுகின்றார்கள். அந்த ஒரு மனநிலையில் நாம் இருக்கின்றோமா என்பதை எண்ணி பார்ப்பதற்காக இன்றைய நற்செய்தி நம்மை அழைக்கின்றது. The Gospel of the day is an invitation to examine this common human tendency of assessing others' manners and conduct. இந்த நற்செய்தி இந்த நற்செய்தி நாம் பார்க்கின்றோம், நாம் வைத்திருக்கின்ற அந்த பார்வை அல்லது நம்முடைய புரிதல் பிறரை மதிப்பீடு செய்வது அல்லது பிறரை குறித்து நாம் வைத்திருக்கின்ற முற்சார்பு எண்ணங்கள் இந்த ஒரு நிலைக்கு நம்மை ஆளாக வைக்கின்றன. இயேசுவினுடைய சீடர்கள், திருமுழுக்கு யோவானுடைய சீடர்கள். அப்போ திருமுழுக்கு யோவானுடைய சீடர்கள் இயேசுவினிடத்திலே வந்து, நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பிருப்பதில்லை என்றனர். யூதர்களுடைய வாழ்க்கையில், யூத கலாச்சாரத்திலே மூன்று காரியங்களை அவர்கள் தெளிவாக பின்பற்றுவார்கள். அம்ஸ்கிவிங், தர்மம் செய்தல், பிரேயர், ஜெபம், தவம், தம்மையே ஒருத்தல். ஜெபம், தபம், தானம், இந்த மூன்றும் யூதர்களுடைய ஆன்மீக வாழ்க்கையில் மிகவும் பின்னி போன ஒன்று. அதுவும் பரிசேயர்கள் வாரத்திற்கு இரண்டு முறை நோன்பிருப்பார்கள். எனவே இந்த பின்னணியில் அவர்கள் இருந்து கொண்டு இந்த கேள்வியை கேட்கின்றார்கள். யோவான் சீடர்கள் ஏன் வந்து இந்த கேள்வியை கேட்கிறார்கள் என்றால், அப்பொழுது யோவான் சிறையிலே அடைபட்டிருக்கிறார். தங்களுடைய குருவானவர் சிறு தங்களுடைய குரு சிறையிலே அடைபட்டு கொண்டிருக்கிறாரே என்று அதை நினைத்து அவர்கள் சோகமாக இருக்கிறார்கள், வருத்தமாக இருக்கிறார்கள். இந்த பின்னணியில்தான் இயேசுவினுடைய சீடர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், சந்தோஷமாக இருக்கின்றார்களே என்று அவர்கள் இந்த ஒரு கேள்வியை இயேசுவினிடத்திலே கேட்கின்றார்கள். அப்பொழுது இயேசு அவர்களிடையே இருக்கின்ற நடைமுறையை வைத்து இந்த உதாரணத்தை சொல்கிறார். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மணவிருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்பொழுது அவர்கள் நோன்பு இருப்பார்கள். ஆண்டவர் இயேசு தன்னை ஒரு மணமகனாக இங்கு ஒப்பிடுகிறார். யூத கலாச்சாரத்திலே குறிப்பாக ஏழை எளிய மக்களிடத்திலே அதிகமாக பின்பற்றுகின்ற ஒன்று மணமகன். அவர்கள் திருமணத்திற்கு பிறகு வெளியூர் செல்வதோ அல்லது ஹனிமூன் இன்ப அந்த தேனிலவு செல்வதோ கிடையாது. மணமகனும் மணமகளும் அந்த வீட்டிலே இருப்பார்கள். மணமகனையும் மணமகளையும் ராஜா ராணி போல் அவர்கள் ஜோடித்து வைத்திருப்பார்கள், அலங்காரம் செய்து வைத்திருப்பார்கள். அவர்களுடைய அந்த மணமகனுடைய இல்லம் திருமணம் முடிந்த அடுத்த நாள் இருந்து அந்த ஒரு வார காலமாக திறந்தே இருக்கும். அப்பொழுது மணமகனுடைய நண்பர்கள் மணமகளுடைய தோழிகள் வந்து இவர்களை வாழ்த்துவிட்டு திராட்சரசம் அருந்திவிட்டு இந்த மகிழ்ச்சியிலே பங்கெடுத்து விட்டு செல்வார்கள். அந்த கஷ்டத்தை தான் கானாவூர் திருமணத்திலே நம்முடைய அன்னை கன்னிமரியா பார்த்து அவர்களுடைய சோகத்தை நீக்குவதற்காக, இந்த மணமக்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதற்காகத்தான் தண்ணீரை திராட்சை ரசமாக ஆக்க வேண்டிய அந்த நிகழ்வு ஏற்பட்டது. அந்த ஒரு வார காலம் முழுவதும் அந்த மண வீட்டிலே மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். ராஜாராணி போல அவருடைய நண்பர்கள். ஆண்டவர் இயேசு இங்கே யாரை சொல்கிறார் என்றால், தன்னை மணமகன் என்றும் தன்னுடைய சீடர்களை நண்பர்கள் என்றும் சொல்லுகின்றார். எனவே இது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நேரம், சந்தோஷமான நேரம். இந்த நேரத்தில் அவர்கள் சோகமாக இருக்க வேண்டியதில்லை. அவர்கள் எப்போது சோகமாக இருப்பார்கள் அப்படின்னா, இயேசுவுக்கு தெரியும் அவருடைய அந்த செல்ல வேண்டிய காரியம் தெளிவாக இருக்கிறது, அது நிழலாக அங்கு ஆடிக்கொண்டிருக்கிறது, சிலுவை சாவை ஏற்கொண்டு இருக்கிறார். இயேசு அவர்களை விட்டு பிரிய வேண்டிய நேரம் வருவது தெரியும். எனவே மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய நேரம் வரும் பொழுது அவர்கள் அப்போது நோன்பிருப்பார்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கின்றார். காரணம் என்னவென்றால், இயேசு திருமுழுக்கு யோவானுடைய சீடர்கள் எதிர்பார்ப்பது, எங்களுடைய குரு எங்களுக்கு கற்றுக் கொடுத்த வாழ்க்கை, the ascetic and hard life, we fast often times during the week. அப்போ எங்களுடைய குரு இப்படித்தானே கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்று இயேசுவிடத்திலே அவர்கள் கேட்கின்றார்கள். ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு தருகின்ற பதில் இவ்வாறு தான் இருக்கின்றது.
எனவே நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் நாம் இந்த ஒரு போக்கிலே தான் போய் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய மனநிலையை வைத்துக்கொண்டு பிறரை நாம் மதிப்பீடு செய்வது அல்லது பிறரை நாம் விமர்சிப்பது. அதனால தான் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, அப்படி செய்யாதீங்க. The Lord asks them to change this, the yardstick and measuring scale of judging other people. பிறரை அப்படி பண்ணக்கூடாது. அதற்காக இந்த மணமகன் உவமையை வைத்து யூத கலாச்சாரத்தில் இருக்கின்ற அந்த the time of celebration, சந்தோஷமாக அவர்கள் விழா கொண்டாடுகின்ற அந்த திருமண விழா கொண்டாடுகின்ற அந்த காரியத்தை வைத்து சொல்லுகின்றார். It's the time of feasting, not fasting. எனவே நீங்கள் விருந்து கொண்டாடிய நேரம். இன்னொரு காரியத்தை நாம் இங்கே சந்திக்க வேண்டும். என்னவென்றால், a time of feasting on God's tremendous providence and grace. கடவுளுடைய அளவிட முடியாத அளப்பரிய அருளை கொண்டாடுகின்ற நேரம். அவர் நமக்கு பெரியன செய்வார். கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார். A time of feasting on the love and compassion shown by the Lord. கடவுளால் அதிகமான அன்பும் அக்கறையும் கருணையும் கொடுக்கப்படுகின்ற இந்த நேரம். எனவே இந்த நேரத்தில் நாம் நம்முடைய வாழ்க்கையை கடவுளுக்கு முன்பாக சோதித்து பார்க்கின்ற போது கடவுள் எனக்கு பெரிய காரியங்களை செய்கிறார், ஆசீர் தருகிறார். இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம். பல நேரங்களிலே முதல் மகன்கள் ஏமாற்றப்படுகிறார்கள், அல்லது தலைச்சமுள்ள எப்போதுமே ஏமாளியாக தான் இருக்குது. மூத்தது போல இளையது காலைன்னு சொல்லுவாங்க. காயின் ஏமாற்றப்படுகிறார், இஸ்மாயில் ஏமாற்றப்படுகிறார், ஊதாரி மகன். ஆக விவிலியத்திலே வருகின்ற ஏசா, இன்றைய இன்றைய முதல் வாசகத்திலே ஏசா, ஈசாக்குடைய முதல் மகன் ஏமாற்றப்படுகிறார். ஆசீர் யாக்கோபுக்கு கிடைக்கின்றது. எனவே பல நேரங்களில் நாம் நம்முடைய சூழ்நிலைகளால் அத்தகைய நிகழ்வுக்கு ஆளாக்கப்படுகிறோம். ஆனால் கடவுள் நம்மீது கருணை கொண்டு இரக்கம் கொண்டு அருளை தருகிறார். எனவே அவருக்கு ஈசாக்குக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. குரல் யாக்கோபு மாதிரி இருக்குது, அவருடைய உடைகள் தடவி பார்க்கிறார். ஏன்னா அந்த மயிர் ஆடைகள் அது ஏசாவை போன்றிருக்கிறது என்று இரண்டு முறை கேட்டும், ஆனால் அவருடைய அந்த பரிமாறப்பட்ட அந்த திராட்சரசம் உணவு அவற்றை பரிமாறிவிட்டு ஈசா ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதிக்கிறார். கடவுள் இரக்கமுள்ளவர், நமக்காக பெரிய காரியங்களை செய்பவர்.
நம்மை காப்பாற்றுகின்றவர். எனவே நம்மை சுற்றி இருக்கின்ற அந்த கடவுள் அவர் எப்போதுமே நம்முடைய இதயத்தை தான் அளவெடுக்கிறார், நம்முடைய மூளையை அல்ல. எனவே கடவுளுடைய அருளும் ஆசீரும் நம்மோடு கூட இருக்கின்ற போது நாம் அவரோடு இணைந்திருக்கின்றோமா? இன்றைய நற்செய்தி வருகின்ற அந்த யோவானுடைய சீடர்களைப் போல பல நேரங்களில் நமக்கும் அந்த மாதிரி பேசுறதுக்கான சூழல் வரும். The attitude of criticizing and complaining is a constant temptation. அது இல்லாமல் வாழ்க்கை இருக்காது. ஆனால் அந்த இடத்தில் நாம் யோசிக்க வேண்டும், நம்முடைய அந்த விமர்சனம் நேர்மையானதாக இருக்கிறதா? அப்போ நினச்சிட்டு நமக்குள் நாம் சொல்லிக்கொள்ள வேண்டிய வார்த்தை, let us always remain true to ourselves and honest in what we do. நாம் உண்மையாக இருப்போம். நாம் செய்வதில், செய்கின்ற காரியங்களில் நேர்மையாக இருக்கிறோம். அப்போ நாம் உண்மையாக இருக்கின்ற போது நம்முடைய காரியங்கள், நாம் செய்கின்ற காரியங்கள் நேர்மையானதாக இருக்கின்ற போது, let the charity of God always radiate in us and thus know for sure. கடவுளுடைய அந்த அருளுடைய பிரகாசம் நம்முடைய உலகத்தில் அப்படியே பிரகாசித்து கொண்டே இருக்கும். அதை தான் அந்த மனிதன் நண்பனிடத்திலே சொன்னான், the moon of God's love always goes on shining. கடவுளுடைய அன்பின் நிலா எப்போதும் பிரகாசித்து கொண்டே இருக்கிறது. அவர் நமக்காக பெரியன செய்வார். எனவே நாம் அவரோடு இணைந்திருப்போம். அளப்பரிய காரியம் நமக்காக செய்ய கடவுள் காத்து கொண்டிருக்கிறார் என்ற மனநிலையில் தொடர்ந்து இப்பணியில் இணைந்து ஜெபிப்போம்.